வணக்கம். ராமதாஸ் கூட்டணிக்கு உள்ளே வந்தால் நான் விசிகே கூட்டணியிலிருந்து வெளியேறும், திருமாவளவன் பேட்டி. இதை பத்தி தான் பார்க்க போறோம். அன்பு உறவுகளே, உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு நன்றி. நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதால தான் என்னால நல்ல நல்ல காணொலிகளை போட முடியுது. இப்ப விஷயத்துக்கு வாங்க. இப்ப புதிய தலைமுறைக்கு திருமாவளவன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த பேட்டியில பல்வேறு விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து தமிழ் தேசியம்னா என்ன, அது எப்படி வந்து இப்போது பேசுகிற போலி தமிழ் தேசியத்திலிருந்து எப்படி வேறுபட்டு இருக்கிறது, அதே மாதிரி பாஜகவினுடைய சோசியல் இன்ஜினியரிங் எப்படி இருக்குது, வரப்போற எலெக்ஷன்ல உள்ள ரெண்டு கூட்டணிகளுடைய பலம் பலவீனம் என்ன, தங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறதெல்லாம் பேசியிருக்காரு. அது ஒண்ணு ஒன்னையும் நம்ம டீகோட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய நேரம் ஆகும். ஆனா நம்ம இந்த காணொலியில என்ன பேச போறோம்னா, அவர் ஒரு திமுக கூட்டணிக்கு தன்னுடைய நிலைப்பாடை வெளிப்படுத்தியிருக்காரு. அது என்னன்னா, திமுக எந்தெந்த கட்சியை தன்னுடைய கூட்டணிக்குள் சேர்க்க வேண்டும் அல்லது சேர்க்கக்கூடாது என்பதை பற்றிய முடிவு அல்லது உரிமை அவங்களுக்கு இருக்கு. அது அவங்க எடுத்துக்குவாங்க. அதுல நாங்க சொல்றதுக்கு எங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனா எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு கூட்டணியில சேர வேண்டாமா சேரலாமா அப்படிங்கிறத பத்தி எடுக்கிறதுக்கான முழு உரிமையும் எங்களுக்கு இருக்கு. அதனால அதை வச்சு பார்க்கும்போது அதற்கான முடிவை நாங்க கண்டிப்பா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நம்ம இதை பார்க்கிறோம். இந்த பேட்டினுடைய இடையிலேயே வந்து அவருக்கு வைக்கப்பட்ட கேள்வி என்னன்னா, ராமதாஸ் உள்ள வந்தார்னா நீங்க அவரோட இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான துணி உட்பட ஒரு கேள்வி வரும்போது அவர் தெளிவுபடுத்துகிறார். அதாவது நாங்க வந்து திமுகவுக்கு வந்து அந்த மாதிரியான யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு நிர்பந்தம் கொடுக்க மாட்டோம். ஆனால் அதே சமயத்தில் எங்களது நிலைப்பாடு என்பது கருத்தியல் நிலைப்பாடு அல்லது ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டு என்னன்னா, சாதி மற்றும் மத வெறுப்பினை கொண்டு செயல்படுகிற கட்சிகள் இந்த கூட்டணிக்குள் உள்ளே வந்தால் நாங்கள் கண்டிப்பாக அந்த கூட்டணிக்குள் இருக்க மாட்டோம், நாங்க வெளியே போயிடுவோம் அப்படிங்கிறாரு. மேலும் அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இது நான் இன்னைக்கு நேற்றுக்கு நான் சொல்லல, பல ஆண்டுகளாக நாங்க இந்த நிலைப்பாட்டில தான் இருக்கிறோம். அந்த வகையில வந்து பேசும்போது மத வெறுப்பு அல்லது மத வெறுப்பு அரசியல் அல்லது மதத்தை வைத்து மக்களை துண்டாடுகிற செயல்களில் வந்து தொடர்ந்து ஈடுபடுவது பாஜக. ஆக பாஜக அங்க உள்ள இருந்தா நாங்க கண்டிப்பா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவுபடுத்துறாரு. ரெண்டாவது வந்து பாமக பொறுத்தவரையும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கட்சியுமே வந்து சமீப காலங்கள்ல இந்த சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு ஸ்கீமை வைத்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு எதிரான சாதி அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. அதாவது தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதன் மூலம் எங்களை வந்து ஐசோலேட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க மறக்க முடியாது. ஆகவே வந்து சாதிய அந்த கோட்பாட்டை வலியுறுத்துகிற அல்லது சாதியை நிலைநிறுத்தி நடத்தப்படுகிற அந்த அரசியல்லையும் வந்து அந்த கட்சி இருக்கிற ஒரு கூட்டணியில எங்களால செயல்பட முடியாது. அதனாலதான் வந்து நாங்க இந்த ரெண்டு விஷயத்திலையும் தெளிவா இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்னன்னா, ராமதாஸ் உள்ள வந்தாருன்னா, பை சான்ஸ் திமுக கூட்டணியில உள்ள வராருன்னா நாங்க கண்டிப்பாக நாங்க அங்க இருக்க மாட்டோம், நாங்க வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் ஒண்ணு கொடுக்குறாரு. அதுதான் வந்து அவருடைய ஒரு மெச்சூரிட்டியை குறிக்குது. அது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தேர்தல் அரசியல் என்பது அல்லது ஓட்டு அரசியல் என்பது, அதான் ஓட் பாலிடிக்ஸ் வந்து எங்களுக்கு ரெண்டாவது தான். எங்களுக்கு முதல் எங்க கவலை வந்து கருத்தியல் ரீதியாக எங்களுடைய கோட்பாடுகளுக்கு நாங்கள் எந்த சமரசத்தையும் செய்ய மாட்டோம், அது எங்களுக்கு அவசியம் கிடையாது. எங்களுக்கு வந்து ஓட்டு அரசியல் என்பது ரெண்டாம் பட்சம் தான். முதல் முதல் எங்களுடைய குறிக்கோள் என்பது எங்கள் கருத்தியலில் நாங்கள் தெளிவாக செல்கிறோமா இல்லையா என்பதுதான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த தேர்தலில் எங்களுக்கு இடம் கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன, நாங்கள் வின் பண்ணா என்ன, வின் பண்ணலன்னா என்ன, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. தேர்தல் அரசியலே நாங்கள் வேணாம்னு இருந்தவங்க தான் பல ஆண்டுகளாக. ஆனா இப்ப நாங்க தேர்தல் அரசியல் மூலம் வந்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யலாம்னு பாக்குறோம். அதுக்கும் வந்து குந்தகம் விளைவிக்கிற மாதிரி எங்களுடைய ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு எங்களால இந்த அரசியல்ல ஈடுபட முடியாது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ அதுல வந்து அவருடைய மெச்சூரிட்டி வந்து மிக, அதாவது பியாண்ட் டவுட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் அதுல வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக இப்போ இதனுடைய ஃபால் அவுட் அல்லது இதனுடைய இம்பாக்ட் என்னவா இருக்கும்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது. அந்த கட்சி வந்து அவங்க தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த ஓட்டு டிரான்ஸ்பரபிலிட்டி இருக்கு பாருங்க, அது 100% கிரெடிபிளான ஒரு அலையன்ஸ்னா அது ஒரு விசிகே தான். ஸோ ஒரு 100% ஓட்டுமே அங்கிருந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மாறுங்கிறத போன எலெக்ஷன்ல, அதுக்கு முந்தின எலெக்ஷன்லயும் நம்ம பார்த்தோம். அதாவது அந்த விசிகா இருக்கிற அந்த பாக்கெட்ஸ் இருக்கு இல்லைங்களா வட தமிழகத்துல, அதுல ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி 100% இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அது வந்து தேர்தல் அரசியலை தொடர்ந்து உற்று நோக்கிறவங்களுக்கு தெளிவா தெரியும். ஸோ ஒரு நம்பகமான நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நண்பன், நட்பு நண்பன் தேர்தல் அரசியல் பொறுத்தவரையும் விசிகாங்கிறது தான் தெளிவா இருக்கு. ஆக இப்ப இந்த கட்சியை வந்து பகைச்சிக்கிட்டு திமுக வந்து தன்னுடைய கூட்டணியை மாற்றுமா? இப்ப கூட்டணியை மாற்றுமான்னா இப்ப தேமுதிக வர்றதை பத்தி கூட திருமாவளவனுக்கு இல்ல விசிகாவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களும் ஒரு கட்சி, அவங்க வந்து இவங்களுக்கு ஜாதி அரசியல் அவங்க பண்றது கிடையாது, அவங்க அவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. ஸோ வேற எந்த கட்சி வந்தா கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை வரப்போறது கிடையாது. அவங்களுடைய பாதரேஷன் என்னன்னா, மத அரசியலை முன்னிறுத்துகிற, மக்களை மதத்தை வைத்து பிரித்து ஆளுகிற அல்லது RSS Hindutva ஐடியாலஜியை ப்ரொமோட் பண்ணுகிற பிஜேபி இருக்கிற அணியில நாங்க இருக்க மாட்டோம். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து சாதி, மக்களை சாதியாக பிரித்து அதன் மூலமாக சாதி அரசியல் பண்ணி ஓட்டு அரசியலில் வெற்றி பெறுகிற அந்த அம்சம் உள்ள எந்த கட்சி இருந்தாலும் அதையும் கூட நாங்க வந்து பயணம் பண்றதுக்கு தயாரில்லைங்கிறது. ஸோ இப்போ இது பாமகவுக்கு பொருந்தும், முன்ன சொன்னது வந்து பாஜகவுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்திட்டு தங்களுடைய அரசியல் பயணத்தை அவங்க தொடர்றாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இப்ப திமுகவுக்கு உள்ள ஒரு ஆப்ஷன், ஒரே ஆப்ஷன் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றி விட்டு ராமதாஸை உள்ள கொண்டு வந்து தேமுதிகவை கொண்டு வந்து இந்த தேர்தலில் சந்திக்க வேண்டுமா என்பது முதல் கேள்வி, முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், வேண்டாம், ராமதாசும் வேண்டாம், எங்களுக்கு வந்து திருமா இருந்தா போதும். ஏன்னா வந்து எங்களுக்கு திருமாவுடைய அந்த பங்களிப்பு அல்லது கிரெடிபிலிட்டி அல்லது அந்த ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி வந்து 100% இருக்கிறதுனால நம்பகத்தன்மை உள்ளது. ரெண்டாவது வந்து கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் வந்து ஏறக்குறைய நாங்க விசிகாவோட ஒத்து போறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து திமுக இருந்தால் கண்டிப்பாக இந்த கூட்டணியில எந்த மாற்றமும் வராது. அவங்க விசிகாவை ஏத்துட்டு ராமதாஸை வந்து அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் அரசியல் கருத்தாளர்கள் வந்து முன்வைக்கிற ஒரு விஷயம். ஆனா இதுல இன்னொரு ஒரு சமாச்சாரமும் இப்ப நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு சில ஊடகவியலாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இதை எப்படியாவது வந்து இந்த கூட்டணியில் பலமாக இருக்கிற இந்த செக்குலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் என்று சொல்லப்படுகிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஏதாவது ஒரு ஓட்டையை விளைவிக்க முடியுமா, திருமாவளவனை இங்கிருந்து வெளியேற்றுவதன் மூலமாக அந்த பலமிகுந்த ஒரு கூட்டணியில ஒரு ஓட்டையை போட்டு அதை வலுவிழக்க செய்ய முடியுமா, அது வந்து விஜயை பயன்படுத்திருக்கலாம், இல்ல வேற யாரையாவது பயன்படுத்திருக்கலாம், இல்ல திருமாவை மட்டும் வெளியே நைஸா வெளியே கொண்டு போயிட்டு கூட இந்த மாதிரியான ஒரு பலகீனப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி நரேட்டிவ்ஸை செட் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத பாக்குறோம். நிறைய ஊடகவியலாளர்கள் நீங்க வந்து இப்ப வர பேட்டிகள்ல பாரு தம்ப்நெயில பாத்தீங்கன்னாலே தெரியும், திருமாவளவன் வெளியேறி விடுவாரா, திருமாவளவன் வந்து ராமதாஸ் இருக்கிற கூட்டணியில் நிலைப்பாரா, ரெண்டு பேருமே சமரசம் ஆயிடுவாங்களா, அதுல என்ன ஒரு பிரச்சனை, ஒரு அரசு தேர்தல் அரசியல்ல யார் வேணாலும் யாரு கூட வேணாலும் இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி பொருள்பட நிறைய பேட்டிகளை வந்து அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இது வந்து மற்ற அரசியல்வாதிகளுக்கு பொருந்துமோ என்னமோ, ஆனா திருமாவளவனுக்கு இந்த மாதிரியான அரசியல் அவருக்கு பிடிக்கலங்கிறது அவர் தொடர்ந்து தொடர்ந்து ரீஇட்டரேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நம்ம பாக்குறோம் பேட்டிக்கு பேட்டி அவர் சொல்ற விஷயம் அதுதான். நீங்க வந்து என்னை வந்து அந்த மாதிரி லைட்டாலாம் எடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி இல்லைங்கிறத தொடர்ந்து அவர் வந்து ரீஇன்போர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருடைய கருத்தியல்ல இருந்து எந்த மாறுபாடும் கிடையாது, வேறுபாடும் கிடையாது. இதை வந்து உன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு வேற ஒரு விஷயத்த தேர்தல் லாபத்தை அடைகிற ஒரு சராசரி அரசியல்வாதி இல்லைங்கிறத ஒரு தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்கிறத பாக்குறோம். இன்ஸ்பைட் ஆஃப் that மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ற சில ஊடகங்களை நாம் கண்டித்து தான் ஆக வேண்டும். இவர்கள் போடுகிற கணக்கு என்பது திருமாவளவனை பொறுத்தவரையில் அது எந்த வகையிலும் பலன் தராது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிற கருத்தாகும். ஆக இதை உணர்ந்து திமுக முடிவெடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த ஊடகவியலாளர்கள் சொல்லப்படுகிற நடுநிலைவாதிகள் என்று தங்களே சொல்லிக் கொள்கிறவர்களும் இதுல சிண்டு முடிகிற வேலையை செய்யாம இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது அப்படிங்கிறதா நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிற விரும்புகிற கருத்தாகும். அடுத்தடுத்த முறையில் வேறு ஒரு விடயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.